ஆறு அடி வீடு, அதன் பேரு சுடுகாடு. போனா திரும்பி வர முடியாது, கொஞ்சம் நாளானா இருக்கும் இடம் தெரியாது. ஆறு அடி வீடு. ஆடாத ஆட்டமெல்லாம் ஆடி வரும் உலகத்திலே, ஆறடி மண்ணு தாண்ட நிரந்தரம் இந்த உலகத்திலே. ஆடாத ஆட்டமெல்லாம் ஆடி வரும் உலகத்திலே, ஆறடி மண்ணு தாண்ட நிரந்தரம் இந்த உலகத்தில். ஆறடியோ நிரந்தரம் இல்ல பூமியில உனக்கு. உன் மேல ஒருவன் படுக்க வருவன் போட்டு பாரு கணக்கு. உன் மேல வருவன் படுக்க வருவன் போட்டு பாரு கணக்கு. ஆறு அடி வீடு, அதன் பேரு சுடுகாடு. போனா திரும்பி வர முடியாது, கொஞ்சம் நாளானா இருக்கும் இடம் தெரியாது. ஆறு அடி வீடு.
ஏன் ஐயூரா, ஏன் ஐயூரா? ஆ சினிமா இதோ வராங்கப்பா சினிமா.
ஏன்டி பயப்படுற? அம்மா அடிப்பனா?
நான் பூச்சா தப்புலாம் பண்ணக்கூடாது.
என்ன தப்பு பண்ண?
இல்ல
நல்ல வேளை காது கம்பல் தட்டுச்சு.
அதுக்குதான் பேச்சு பேச்சா போட்டுக்கிறேன்.
ஏன்டி பயப்படுற? அம்மா அடிப்பேன் தானே பயப்படுறேன்.
ஆமாமா,
நான் அடிக்க மாட்டேன், உன் காலில் கூட விழுந்து.
என்னம்மா ஏமா இப்படி பெரிய வார்த்தைலாம் பேசுறீங்க? நீங்க மனசு மாறி திருந்துறீங்களே, எனக்கு அதுவே போதுமா.
அப்படியா?
இப்பதாம்மா எனக்கு சந்தோஷமா இருக்குது.
சந்தோஷமா? நந்தவனம் போலாமா? வா போலாம், வா போலாம்.
ஆ போலாமே.
வா. நந்தவனத்தை வந்து நான் என்ன பண்ண சொல்லு சொல்லு, என்ன பண்ண?
உனக்கு தான் முக்கியமான வேலை. அவளை கிணத்து ஓரமா நிக்க வைக்கிறேன்.
சரி சரியா.
நீ என்ன பண்ற?
ஆ லபுகு லபுகு
லபுக்கு தள்ளிடு. ஆமா, வர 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 வர.
லபுகுன்னு என்ன?
எவ்வளவு அழகழகா இருக்கு பாரு.
மோ என்கிட்ட லபுகுன்னு சொன்னீங்க.
ஆமாமா,
ஐயோ தங்கப்புள்ள இவ்வளவு அழகா இருக்குல்ல.
ஆமா ஆமா.
இந்த இந்த குண்டு மல்லம் பாரு, நல்லா இல்ல?
ஆ
தண்ணி ஊற்றி விடு, எழுதுக்கோம். இந்த மலையெல்லாம் பார்க்கும்போது மனசு எப்படி இருக்கு?
சொல்லுமா எப்படி இருக்குன்னு.
ஆயா கண்ணை மூடிக்க லபுகு.
பரவாயில்ல சொல்லு.
பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை
காத்திருந்தேனே.
ஆளான
வாடாத ரோசா கண்ணு ஆளாட ஆளாட கண்ணி பொண்ணு நானும் வாடாத ரோசா கண்ணு.
அகரே
ஆள போகும் வீதியடி பந்தயமா போட வந்து பட்டத்து யானையோடு பந்தயமா போட வந்து பூமியிலே பூமியிலே எத்தனை நாளா கருது ஆளாட கண்ணி பொண்ணு நானும் வாடாத ரோசா கண்ணு. ஆளாட கண்ணி பொண்ணு நானும் வாடாத ரோசா கண்ணு. கை நீட்ட காரணம் எத்தனை நாளா கருது ஆளாட கண்ணி பொண்ணு நானும் வாடாத ரோசா கண்ணு. ஆளாட கண்ணி பொண்ணு நானும் வாடாத ரோசா கண்ணு.
ஐயோ ஐயோ, இதே ஒரு பூவா.
எனக்கு அது வேணும்.
ஓ, என்னால ஏற முடியாது, ஓத்து வலிக்குது.
யோசிச்சு பாரு நல்லா. நானும் ஏறி ஆ
அம்மா வாமா இங்க. என்னம்மா நீங்க பார்த்தாயா, அந்த மனைவிக்கு பக்கத்துல பால் எடுந்த கிணறு இருக்கிறது.
ஆமா,
தப்பி தவறி விழுந்தா என்னமா ஆகுறது?
அம்மா சேர்த்து மட்டும் போய் விடுவார்கள்.
இல்ல வேலூர் போவேன்.
ஏமா உனக்கு மலர் தானே வேணும்?
வேணுமே.
என்கிட்ட சொன்னா நான் கொண்டு வர மாட்டேனா?
பறிச்சு தரியா?
ஆ கொஞ்சம் இருமா, அதை கொண்டு வரேன்.
வேறு
இதனால் பொதுமக்களுக்கு அறிவிப்பது என்னவென்றால், மதிவதனாபுரி நாடு ராஜேந்திர மன்னன் மகன் சிவமணி இறந்திருக்கின்றான்.
யார் அந்த ஆம்பளை?
இறந்து போன பிணத்துக்கு யார் பெண் கொடுக்க வருகிறார்களோ அந்த நாட்டிலே பேர் பாதியும் பத்து லட்சம் பொண்ணு கொடுப்ப பரிசாற்றப்படுகின்றது.
ஆ பத்து.
என்னம்மா?
ஐயோ நீ பறிக்காதடி, அது இருக்கிற காவல்கார பறிக்க.
ஏமா
போ போ வா வா, அங்கதான் நிறுத்துவாங்க. ஏன் திரும்பி அனுப்பிச்சுட்டா?
அம்மா எதையும் பிளான் பண்ணி தான் பண்றேன்.
புரியல புரியல, எனக்கு புரியல.
அவளை தள்ளும் போது தண்டோரா போட்டாங்களே என்னன்னு.
மதிவதனாபுரி நாடு ராஜேந்திர மன்னர் அவங்க பையன் சிவமணி இறந்து விட்டார். அந்த பிணத்துக்கு யாராவது பெண் கொடுத்தால் பாதி ராஜ்யம் பத்து லட்சம். அதுக்கு நான் சொன்னேன் தேடியோ டாபர் சொல்லாதுன்னு தான் சொன்னேன்.
ஏ டாபரு, இந்த என் சக்காதாரி பெத்த பொண்ண பாயஞ்ச கிணத்துல தள்ளனா அவளுக்கு காரியம் கர்மாந்திரம்.
ஆ உன் கல்யாணம் காலி ஆயிடும்.
அந்த மதியவதனாபுர நாட்டை ஆண்டு வரக்கூடிய ராஜேந்திர மன்னருக்கு ஒரே மகன் ஒப்பற்ற அவ மகன் சிவமணி.
ஆ ஆ ஐயோ, நீ இந்த நாட்டுக்கு ராணி, அந்த நாட்டுக்கு ராணி.
அந்த செத்து போன குணத்துக்கும் இந்த இவளுக்கு கல்யாணம் பண்ணி வச்சா பணம்.
ஏட்டியா மூடு, ஏட்டியா மூடு. அவன் காரு சொல்லி பணம் எடுத்து விடுவான்.
ஏய்
சரி விடு, போங்க.
வா வா வா.
வாமா, கல்யாணம் பண்ண போற கரெக்டு.
ஆ அவகிட்டதான்.
சம்மதம் யாருக்கிட்ட வாங்க போற? சம்மதம் தராது. மா நேரம் அடிச்சு சித்திரவாதம் பண்ணிக்கிற. உன் கல்யாணம் என்ன பண்ணிக்குமா?
ஆ
ஆனா நீ போனா சம்மதம் வாங்க முடியாது. முக்கியமான ஆள் போனா உடனே வாங்கிடலாம்.
யாரு?
அந்த பொண்ணுக்கு அப்பா, உனக்கு வீட்டுக்காரு, எனக்கு கேட்டுமா, அவர் போனா உடனே வாங்கிடலாம்.
ஓ my God. பொம்பளையா பிறந்துட்டா மட்டும் போதாது, பெண்ணா பிறந்துட்டா அனைத்துமே சாதிக்கணும்.
அது சாதிக்க வேண்டாம்.
ஆவது பெண்ணால் சாவது பெண்ணால்.
அழிவதம் என்னால், சகலமும் என்னால்.
ஒரு பெண் நினைத்தால் இதே பிறந்தால் வீணை மீட்டுவோம்.
அதே விரலால் விஷத்தை கலக்க முடியும்.
ஆமா.
டங் டங் டங்காங்.
இறைவா, இறைவா, இறைவா.